வரணி இயற்றாலை சிறுவர் தின நிகழ்வு. யாழ் தென்மராட்சி வரணி இயற்றாலை கலைவாணி சிறுவர் கழக சிறுவர் தின நிகழ்வு கடந்த 24ஆம் திகதி வெள்ளிக்கிழமை சிறப்பாக இடம்பெற்றது. சிறுவர் கழக தலைவர் திரு சக்திவேல் வேணியன் தலைமையில் கழக மைதானத்தில் பிற்பகல் 3:30 மணிக்கு நடைபெற்ற இந்த நிகழ்வில் தென்மராட்சி பிரதேச சமுர்த்தி வங்கிச் சங்க முகாமைத்துவ பணிப்பாளர் திருமதி ஆறுமுகம் உமாதேவி அவர்கள் மற்றும் தென்மராட்சி பிரதேச சமுர்த்தி தலைமை பீட முகாமையாளர் திருமதி ஜெயக்குமார் வசந்தி அவர்களும், வேர்ல்ட் விஷன் வலய இணைப்பாளர் திரு ரொபின் அவர்களும், வரணி சமுர்த்தி வங்கி முகாமையாளர் திரு பொன்னம்பலம் குகதாஸ் அவர்களும், வரணி இயற்றாலை கிராம உத்தியோகத்தர் திருமதி கரிசாந்த் கௌசலா அவர்களும், வரணி இயற்றாலை சமுர்த்தி உத்தியோகத்தர் திரு பாலச்சந்திரன் கோகுலன் அவர்களும் விருந்தினர்களாக கலந்து சிறப்பித்திருந்தனர். மேலும் இந்த நிகழ்வில் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், நலன் விரும்பிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
பொன்னம்பலம் குகதாஸ் அவர்களை மங்கள விளக்கேற்ற கேட்டுக்கொள்கின்றோம். தனுஷ்கா அவர்களை இங்கே மேடைக்கு அழைக்கின்றோம்.
நாட்டிய தலைவனுக்கு கீதம். காற்றினில் கலந்து விழிகளில் மறைந்திருந்து ஒளி பாதத்தை பதிய வைத்து வழியாகிறாய்.
விருந்தினர்கள் மற்றும் பெற்றோர்களே, என் சக மாணவர்களே, அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் கௌரவ விருந்தினர்களாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் பிரதேச கிராம உத்தியோகத்தர் திருமதி கரிசான் கௌசலா அவர்களையும், அண்ணா கோகுலன் அவர்களையும், உத்தியோகத்தர் திருமதி பாவண்ணா பெருமான திரு வேலுப்பிள்ளை அவர்களையும், சோதகர் திரு கலைவாசன் அவர்களையும், கலைவாணி முன்பள்ளி தலைவரையும் நிர்வாகத்தினரையும் இளைஞர்
ஆம், வரவேற்புரையை நடத்தி சென்றிருக்கின்ற ஜெயகரன் கவிபிரசாத் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு,
எமது சிறுவர் கழகத்தில் தற்பொழுது 100க்கும் மேற்பட்ட சிறுவர்கள் பங்கு பெற்று வருகின்றார்கள். இந்த சிறுவர் கழக நிகழ்வானது கடந்த 10 வருட காலமாக சிறப்பான ஒரு நிகழ்வாக இங்கு மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அது மட்டுமன்றி இங்கு பொங்கல் விழா, புது வருட நிகழ்ச்சிகள், புது வருட விளையாட்டுகள் போன்ற அனைத்து விதமான நிகழ்வுகளும் இங்கு சிறப்பாக இடம்பெற்று வருகின்றது. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு சிறுவர் தின விழாவானது 24/10/2025 அன்று இன்று இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மற்றும் இங்கு வந்திருக்கும் விருந்தினர்களிடம் தலைவர் என்ற ரீதியில் சில கோரிக்கைகளை முன்வைக்கலாம் என நினைக்கின்றேன். மழை காலங்களில் எமது மைதானத்தில் நீர் தேங்குவதனால் அதனை மறுசீரமைக்கும் பணிகளுக்கு எமக்கு உதவி செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நேரத்தை கருத்தில் கொண்டு எனது தலைமை உரையை இத்தோடு நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி.
தலைமை உரையையும் சிறுமையாக முடித்துவிட்டு சென்றிருக்கின்றார். அடுத்த நிகழ்வாக
தொடர்ந்து சிறுவர்களின் கலை நிகழ்வுகள் அரங்கை அலங்கரித்தன.
சாரல் அடிக்குது, மழை இன்று போகட்டும்.
என் தரப்பு வாதியினருக்கும் எதிர்த்தரப்பு வாதியினருக்கும் எனது இந்நேர வணக்கங்களை.
பெற்றோர்கள் அதிக பாசம் வைத்திருப்பது பெண் பிள்ளைகள் மீதா ஆண் பிள்ளைகள் மீதா? இதுவே இன்றைய வாதத்தின் தலைப்பாகும். அந்த வகையிலே ரெண்டு தரப்பினர்களும் காரசாரமாக உள்ளார்கள். தங்களுடைய கருத்துக்களை முன்வைப்பதற்கு மிகவும் ஆவேசமாக உள்ளார்கள். அந்த வகையிலே இந்த ஜம்சிகா தலைவராக இருக்கின்ற அணியினுடைய கருத்து என்னவென்றால், பெற்றோர்கள் அதிக பாசம் வைத்திருப்பது பெண் பிள்ளை.
நாளைய தலைவர்கள், இவ்வுலகை ஆளப் போகின்றவர்கள் நாமே. நாளைய உலகம் எங்கள் கையில் தான் தங்கியுள்ளது.